VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நட்சத்திர பலன் முறைப்படி சாஸ்திரப்படி சொல்லப்பட்ட விதிப்படி தயாரிக்கப்பட்டது. இது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்தை எனக்கு தெரிவியுங்கள். நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் கருதும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 22-8-2025 வெள்ளிக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் திறமை வெளிப்படும். வெளிப்படும் திறமைக்கு தகுந்த மரியாதை கிடைக்கும். நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதை விரும்புகின்றீர்களோ அது இன்று கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வந்து சேர வேண்டியது, எப்போதோ வந்து சேர்ந்திருக்க வேண்டியது இன்னும் வராமல் கால தாமதம் ஆகின்றது. சற்று தாமதம் ஆகும் இன்று. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சிகள் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சி செய்ய வேண்டும் என்று நீங்கள் துடிப்பதாக காட்டுகிறது. முதலில் அந்த முயற்சி தேவையா என்று இன்று பாருங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சு வன்மையால் ஒரு சாதனையை இன்று நீங்கள் நிகழ்த்துவீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதோ ஒரு அவசரத்தில் பேசக்கூடாத பேச்சை நீங்கள் பேசுவதாக காட்டுகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் அருமை தெரிய வேண்டியவர்களுக்கு தெரிய வரும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை எப்படி செய்வது என்பதில் ஒரு குழப்பம், ஒரு தெளிவின்மை இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் மட்டும் கவனம் வையுங்கள். விரயம் என்று காட்டுகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எந்த செலவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமோ அந்த செலவு இன்று உங்களுக்கு நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பு உண்டு, ஊதியம் அதிகம் உண்டு. நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம், ஊதியம் சற்று குறைவு. கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கொடுத்த வேலையை அல்லது நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் முழு கவனத்துடன் இன்று நீங்கள் செய்ய வேண்டும். இது முக்கியம்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உண்டு. ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய இடத்தில் இன்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். ஒரு சில இடங்களில் நீங்கள் புறக்கணிக்கப்படலாம். அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் சற்று கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எந்த ஒரு புது தொடக்கமும் சிறப்பாக செய்யப்படும், சிறப்பாக அமையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத தொல்லைகள் வருவதாக காட்டுகிறது. நாள் முழுவதும் சற்று கவனமுடன் இருங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்முகத்தோடு எல்லோரிடமும் பழகி எடுத்த காரியத்தை நீங்கள் சாதித்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று ஏதேனும் ஒரு பிரச்சனை என்று உங்களுக்கு வந்தால் அதை தீர்த்து வைக்க 1000 கரங்கள் வரும். நல்ல நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற தலையீடுகள் இன்று நீங்கள் செய்யக்கூடாது. அடுத்தவர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. இதில் கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டியது நியாயமாக உங்களுக்கு வரவேண்டியது இன்னும் வராமல் இழுத்தடிக்கின்றது. சற்று கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.